Krishnagiri மாவட்டம் பெரியதக்கேப்பள்ளி சிங்கார வீதியில நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அதுமா எருது திருவிழா. இதுல முதல் பரிசு ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி நூத்தி பதினோரு ரூபாய். மொத்தம் வந்து நூத்தி ஒரு பரிசுகள். நுழைவு கட்டணம் மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய். அட்டை விவரம்னு பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இருநூத்தி எண்பது அட்டைகள் போயிருக்கு. அதிகபட்சம் முன்னூத்தி ஐம்பது அட்டைகள் போகும்னு சொல்லிட்டு விழாக்குழு சொல்லியிருக்காங்க. கன்ஃபார்மா பேட்ச் பேட்சுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பேட்ச்ல நூறு மாடுகள், அதுக்கப்புறம் வர காளைகள்லாம் ஐம்பது ஐம்பது காளைகளா வரிசையில் நிக்க வச்சு விடுவாங்க. அதே மாதிரி காலையில ஏழு மணிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள எந்த பேட்ச்ல இருக்கிற மாடுனா விட்டுக்கலாம். ஒன்பது மணில இருந்து ஃபர்ஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆயிரும். தெருவை பத்தி சொல்லணும்னா அடிமந்தைக்கு செல்லும் வழி வந்து பாத்தீங்கன்னா வி ஷேப்ல இருக்கு. ரெண்டு சைட்ல இருந்து மாடுகள் கொண்டு வந்து லைன் நிக்க வச்சு மாடு விடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அடியில இருந்து கிளப்புறதுக்கு ஒரு முப்பது அடி கேப் இருக்கு. தெருவுலாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா கெட்டி தர மண் தெரு தான். ஏழு சில்லற தெரு வரும். போட்டோகிராஃபர்ஸ், வீடியோகிராஃபர்ஸ் எல்லாருக்குமே வந்து ஏத்த மாதிரி தான் வந்து குணமந்த இருக்கு. ஃபுல்லாவே மாங்காய் மரம் பசுமையாவும் இருக்கு. ஸோ நிழலுக்கு வந்து பஞ்சமே இல்லை. லொகேஷன் தெரியாதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். அடுத்ததா எந்த தெருவோட வீடியோ வேணுன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. சண்டே அதுமா எதுக்கிட்டு போகணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணிட்டு பாருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நான் உங்க காளையின் காதலன் KRISH.